ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம் ரிலீஸ் ஆகி ரொம்பவே ஒரு மாபெரும் வெற்றியடைந்த படம் தான் நம்ம kantara. இந்த படத்தை பார்த்தீங்கன்னா ரிஷப் ஷெட்டியே டைரக்ஷன் பண்ணி அவரே நடிச்சு மக்கள் மனசுல ஒரு ரொம்பவே வரவேற்பு பெற்றிருந்துச்சு இந்த kantara படம். ஆன்மீக நம்பிக்கை இல்லாதவங்க கூட இந்த படத்தோட தெய்வத்தை பார்த்து மெய் சிலிர்ந்து போயிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பார்ட்டோட வெற்றியை தொடர்ந்து இப்போ செகண்ட் பார்ட் ஆரம்பிக்க போவதா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பார்ட் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சனால இப்போ ரெண்டாவது பாகத்தை தொடங்க போறதா அவர் சொல்லியிருக்காரு. இதுக்கான அறிவிப்பும் வந்து மக்கள் மனசுல ரொம்பவே ஒரு எதிர்பார்ப்பை ஊட்டியிருக்குன்னு தான் சொல்லணும். செகண்ட் பார்ட்டுக்காக மக்கள் எல்லாமே ரொம்பவே ஒரு ஆர்வத்தோட காத்துக்கிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்பவே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க kantara டூக்கு. இது karnadaka படமா இருந்தாலும் மற்ற படத்துக்கெல்லாம் இது ரொம்பவே ஒரு வித்தியாசமான படம் தான் சொல்லணும். karnadaka மாநிலத்துல துளு பேசிட்டு வர்ற இன்று பின்பற்றிட்டு இருக்கக்கூடிய ஒரு சடங்கு என்னன்னு பாத்தீங்கன்னா பூத கோலா. இந்த தெய்வ வழிபாட்டை காடுகளுக்கும் மனுஷங்களுக்கும் இருக்கிற ஒரு தொடர்பை வச்சு ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் பாணியில வச்சு டைரக்ஷன் பண்ணியிருக்காரு நம்ம rishab sheet. படமும் ரிலீஸ் ஆகி ரொம்பவே ஒரு மாஸ் பிளாக் பஸ்டர் கிட்டு கொடுச்சுன்னு தான் சொல்லணும். இதை தொடர்ந்து தமிழ், மலையாளம், ஹிந்தி இந்த மாதிரி உலக அளவுல பாத்தீங்கன்னா இந்த படம் நானூறு கோடிக்கு மேல வசூல் செய்யப்பட்டிருக்கு. நம்ம ரிஷப் ஷெட்டிக்கு இது ரொம்பவே ஒரு திறப்பு முனையாக இருக்கிறதுனால அடுத்த kantara 2 கண்டிப்பா ஆயிரம் கோடி வசூலிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த kantara பார்ட் டூல பாத்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் இணைஞ்சிருக்காரு. சூப்பர் ஸ்டார்ன்றவனே நம்ம ரஜினிகாந்த் அப்படின்னு தானே நினைக்கிறீங்க. சாரிங்க, அவர் இல்ல. நம்ம மலையாள சூப்பர் ஸ்டார் மோகன்லால் kantara டூல இணைய போறாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமா இவர் பாத்தீங்கன்னா ரிஷப் ஷெட்டியோட அப்பா ரோல்ல நடிக்க போறதா சொல்லியிருக்காங்க. ஏன்னா ரெண்டு பேர்த்தோட முகச்சாடி ஒரே மாதிரி இருக்கனால படத்தோட குழு பாத்தீங்கன்னா இது அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்காங்க. மொத்தத்துல சொல்ல போனோம்னா kantara 2 வந்தா மொத்தத்துல சொல்ல போனோம்னா ஒரு மிரட்டலாக இந்த படம் இருக்க போகுதுன்னு தான் சொல்லணும். எல்லாருமே ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இந்த வீடியோவை கடைசி வரையும் பார்த்த வியூவர்ஸ்க்கு ரொம்பவே நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். டாடா, பாய் பாய். இது rpacchu.